இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிம்பிளான ஒரு அவரைக்காய் பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குனா பூண்டு, மிளகாய், கட் பண்ண வெங்காயம். இதை அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பத அளவுக்கு வெங்காயம் வதங்கினாலே போதும். நான் ஒரு கால் கிலோ அவரைக்காய் இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. அவரைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை இப்போ ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. மூடி போடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அவரைக்காய் பொரியல் பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க. அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் ரெசிபி தான் போட்டிருக்கோம். பாருங்கள், ரெசிபிலாம் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.